வணக்கம். ஒவ்வொருத்தரோட பிரச்சனையும் சரி செய்யறதுக்கு கடவுள் எப்போவாவது ஒரு அரிய கிரக சேர்க்கையை தருவார். அதுபோல 12 வருஷத்துக்கு பிறகு ஒரு அற்புதமான கிரக சேர்க்கையை, யோகம் தரும் கிரக சேர்க்கையை, தடைகளை விளக்கும் கிரக சேர்க்கையை உங்களுக்கு தரப்போறார். அது எந்த ராசிக்குன்னா சிம்ம ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடத்தில் குருவும் சுக்கிரனும் இணைவு பெற போறாங்க. இந்த இணைவு தான் உங்களோட வாழ்க்கையை மாத்த போகுது. ஏற்கனவே அஷ்டம சனியில பாதிச்சிருக்குன்னா அந்த அஷ்டம சனியின் தாக்கமும் வரப்போற அஷ்டம சனியின் காலத்தை நீங்கள் எதிர்கொள்வதற்கும் இந்த கிரக சேர்க்கை பெரிய அளவுல உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நீங்க சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த பலன் உங்களுக்கு அப்படியே நடக்கும். உங்களுக்கு ஒரு யோகம் கிடைக்கும். இரண்டு விதமான முக்கியமான பிரச்சனையை உங்க வாழ்க்கையிலிருந்து கண்டிப்பாக நீங்க போது அதற்கான வழியை கடவுள் காண்பிக்கும் விதமாக தான் இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்க. இந்த வீடியோவை கடவுள் உங்களுக்கு காண்பிக்கிறார்னாலே கண்டிப்பாக உங்களுக்கான சிக்கலை சரி செய்ய கடவுள் வழி கொடுத்துட்டார், தீர்வை தந்து விட்டார், கடவுள் கண் திறந்து பார்த்து விட்டார்னு அர்த்தம். நான் செய்த புண்ணியங்கள், நான் செய்த தானங்கள், தர்மங்கள் எல்லாம் எப்ப எனக்கு வேலை செய்யும்னு நிறைய பேருக்கு கவலையா இருக்கும். அந்த தர்மங்களின் வழியாக தான் உங்களுக்கான அரிய கிரக சேர்க்கையை கடவுள் உங்களுக்கு தருகிறார். 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். அங்கே பணத்தை குறிக்கக்கூடிய குரு பகவான் வந்து அமர்ந்திருப்பது பெரிய அளவிலான பண வரவை தரும். பணம் சார்ந்த சிக்கல்களை சரி செய்யும். உங்களுக்கு தொழில்ல பணம் வரல, வியாபாரத்துல பணம் வரல, தொழில் வியாபாரம் முடங்கி கிடக்குது, அல்லது வரா கடனின் அளவு அதிகமா இருக்கு, அல்லது வேலையில ப்ரமோஷன் சம்பள உயர்வு வரல, அல்லது எனக்கு பண பலன்கள் எதுவும் கிடைக்கலன்னா அது எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பெரிய பணத்தை, கட்டுக்கட்டாக பணத்தை, பண குவியலை குறிக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்தில் வரும் பொழுது ஒருவர் தன் வாழ்க்கையில் பார்க்காத பணத்தை பார்ப்பார். 12 வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான மிதுன ராசியில் வந்து அமர்வார். இந்த மிதுன ராசியில் குரு அமர்வது சிம்ம ராசிக்கு பெரிய அளவிலான வெற்றியை தரும். அப்ப குரு வெறும் பணத்தை மட்டும் குறிக்கக்கூடியவரா அப்படின்னா திருமாங்கல்யத்தை, ஒருவருக்கு மங்கள விஷயத்தை நடத்தி தரக்கூடியவரும் குரு பகவான். அப்ப அந்த குரு பகவான் 11ஆம் இடமான ஆசை நிறைவேறும் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கும் பொழுது உங்களுக்கான ஆசை நிறைவேறும். இன்னொன்னு, குரு பகவான் திருமாங்கல்யத்தை குறிக்கக்கூடியவர். அப்ப கண்டிப்பாக மங்கள ஆசை நிறைவேறும். சுக்கிரன் என்பவர் யார்? 12 ராசிக்கும் களத்திரக்காரகன் சுக்கிரன். திருமணம் நடக்கணும்னா சுக்கிரனின் ஆதரவும் சுக்கிரனின் பார்வையும் சுக்கிரன் சிறப்பாக இருப்பதும் அவசியம். அப்ப களத்திரக்காரகன் 11ஆம் இடமான ஆசை நிறைவேறும் இடத்தில் வந்து அமர்ந்தால் திருமண தடை நீங்கி நல்ல வரன் வரணுங்கிற உங்க ஆசையை நிறைவேற்றி தருவார்.
இன்னொன்னு, கலத்திரக்காரகனான சுக்கிரனின் அதிபதி கடவுள்ல தாய் மகாலட்சுமி. அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் 16 செல்வங்களையும் தன்னுள் வைத்திருக்கக்கூடிய மகாலட்சுமி 11ஆம் இடத்தில் ஆசை நிறைவேறும் இடத்தில் லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்தால் உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களும் கிடைக்கும். அப்ப இந்த கிரக சேர்க்கையை எப்படி ஆக்டிவேட் செய்யறது? ரெண்டு விதமான விஷயத்துக்கு இந்த கிரக சேர்க்கை 100% உதவி செய்யும். ஒன்னு திருமண தடை நீக்கிறதுக்கு, இன்னொன்னு கடனை கட்டுவதற்கு. கடன் இல்லாத வாழ்க்கையை அமைப்பதற்கு இந்த கிரக சேர்க்கையில நான் சொல்ற வழிபாடுதான் உங்களுக்கு தீர்வு. திருமண தடையை நீக்கிறதுக்கும் நீண்ட காலமாக வரன் வரல, குரு கேது சேர்க்கை இருக்கு ஜாதகத்துல, குரு ராகு சூரியன் செவ்வாய் சூரியன் சுக்கிரன் குரு சனி சேர்க்கை இருக்கிறது, ராசி அல்லது லக்னத்துல ராகு அல்லது கேது இருக்கிறது, கடுமையான திருமண தடை, தார தோஷம், சர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம், ஏன் புனர்ப்பு தோஷத்தை கூட சரி செய்யக்கூடிய கிரக சேர்க்கை தான் இந்த கிரக சேர்க்கை. அப்ப இந்த காலகட்டத்தில் செய்யும் parigaram உங்களுக்கு 100% திருமண தடையை நீக்கி விரும்பிய வரனை விரைவாக வந்து சேர வைக்கும். இந்த parigaram என்ன அப்படின்னா, இந்த parigaram தான் திருமண தடைக்கான கடைசி பரிகாரமாக ஜோதிட சாஸ்திரத்திலும் முன்னோர்களாலும் யோகிகளாலும் சித்தர்களாலும் சொல்லப்பட்டது. ஏன்னா இந்த ஹோமத்தை முதன் முதல்ல செஞ்ச நபர் யாருன்னா, பரமேஸ்வரனை திருமணம் செய்து கொள்ள பார்வதி தேவி செய்த ஹோமத்துக்கு பெயர் தான் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் தான் 100% திருமண தடையை நீக்கும். திருமண தடைக்கான கடைசி parigaram. உலக பிரசித்தி பெற்ற லட்சம் பேருக்கு மேல பலன் பெற்ற இந்த பரிகார ஹோமம் என்பது உங்களுக்கான தடையை உடனடியாக நீக்கும். அப்ப இந்த ஹோமம் எங்கே செய்வது விசேஷம்? கலத்திர காரகன்னா சுக்கிரன், அதன் அதிபதி மகாலட்சுமி. அப்ப இந்த ஹோமம் எங்க செஞ்சாலும் பலன் தரும். ஆனால் 100% பலனை மகாலட்சுமியின் ஆலயத்தில் லக்ஷ்மியின் முன்னிலையில் செய்வது விசேஷம். இந்த ஆடி மாதம் 4வது வெள்ளிக்கிழமை ஆடி 23 ஆகஸ்ட் 8ஆம் தேதி இந்த பௌர்ணமி நாள்ல உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவக்கிரக திருக்கோவில இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. மகாலட்சுமிக்கு பிடித்த நாள் வாரத்துல ஒரு நாள்னா வெள்ளிக்கிழமை, மாதத்தில் ஒரு நாள்னா பௌர்ணமி. அப்ப வெள்ளிக்கிழமை பௌர்ணமி ஆடி வெள்ளி அன்னைக்கு வரலட்சுமி விரதமும் இருக்கு. அப்படிப்பட்ட நாளில் இந்த பரிகார ஹோமம் நடைபெறுவது விசேஷம். இன்னொன்னு, இந்த ஆலயத்துல அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில ஒன்றாக காட்சி தரக்கூடிய ஒரு அதிசயமான ஆலயம். அதனாலதான் இந்த ஆலயத்துக்கு பெயர் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில். பக்தர்களால் 52வது சக்தி பீடமாக அழைக்கப்படும் இந்த ஆலயத்தில் பௌர்ணமியில் நடைபெறும் ஹோமத்தில் சம்பந்தப்பட்ட நபருக்கு மகாலட்சுமி மாலை அணிவிக்கப்பட்டு இந்த ஹோமம் நடைபெறும். லக்ஷ்மியின் மாலை, கலத்திரகாரகனின் மாலை கழுத்தில் விழும் இவ்வேளை நமக்கு கல்யாண மாலை விரைவாக நடைபெறும் என்பது இந்த ஆலயத்தில் நம்பப்படும் ஒரு மரபு.
ஐதீகம். இங்க அந்த மாதிரிதான் பல பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கு. அதனால மகாலட்சுமி மாலை அணிவித்து அவர்களை லக்ஷ்மி பாக்குற மாதிரியும் நவ கிரகங்கள் பாக்குற மாதிரியும் தான் உட்கார வச்சு ஹோம குண்டம் அமைத்து parigaram செய்வாங்க. அப்ப இந்த ஹோம குண்டத்தை நவ கிரகம் பார்க்கும் பொழுது கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள், இந்த குரு ராகு, குரு கேது, சூரியன் ராகு, சூரியன் கேது, சூரியன் செவ்வாய், சூரியன் சுக்கிரன், இந்த மாதிரியான கிரக தோஷங்கள் எல்லாமே பரிகாரமாக இங்கே நவகிரகங்களின் முன்னிலையில் செய்யும் பொழுது நீக்கப்படும். நவ கிரகங்களின் நல்லாசி உங்களுக்கு கிடைக்கும். எப்படி சித்தர்களும் யோகிகளும் நவ கிரகங்களின் நல்லாசியால் பல அற்புதங்களை நிகழ்த்தினார்களோ அதுபோல உங்களுக்கும் நவ கிரகங்களின் நல்லாசியாலும் அஷ்டலக்ஷ்மியின் அருளாலும் திருமண தடை உடனடியாக நீக்கப்படும். சம்பந்தப்பட்ட நபர் நேரில் வந்து கலந்து கொள்வது இந்த ஹோமத்தில் முக்கியம். ஒருவேளை சம்பந்தப்பட்ட நபர் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கார், வரவே முடியலன்னா அவர்கள் குடும்பத்துல இருக்கிற அப்பா அல்லது அம்மாவோ உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் யாராவது ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து இதுல கலந்துக்கலாம். ஹோமத்திலையும் சரி லக்ஷ்மி கிட்டையும் ஜாதகத்தை வச்சு பிரார்த்தனை செஞ்சு ஜாதகம் உங்களுக்கு வழங்கப்படும். நாங்க வெளிநாட்டுல இருக்கோம், எங்களுக்கு வாய்ப்பு இல்லையா குருஜின்னு கேட்டா நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு அதுல ஜாதகத்தை அனுப்பிச்சிடுங்க. ஜாதகத்தை கோவில் நிர்வாகமே பிரிண்ட் போட்டு ஹோமத்துல வச்சுட்டு லக்ஷ்மி கிட்டையும் வச்சு தோசை நிவர்த்தி செஞ்சு அந்த ஜாதகம் உங்களுக்கு வழங்கப்படும். இந்த ஹோமத்தில் சம்பந்தப்பட்ட நபர் நேரில் கலந்து கொள்வதுதான் விசேஷம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க முன்பதிவு பண்ணிடணும். முன்பதிவு கட்டாயம். ஏன்னா குறிப்பிட்ட அளவுக்கு மேல அங்க ஆட்களை அமர வைக்க வசதி இல்லாதனால குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல இங்கே அனுமதி இல்லை. அப்ப நீங்க இப்பவே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமத்துக்கு முன்பதிவு பண்ணிடுங்க. இரண்டாவது, கடன் நீங்குவதற்கு என்ன parigaram அப்படின்னா, கடன் தீர்வதற்கு இந்த ஆடி 4வது வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி வெள்ளிக்கிழமை, வரலட்சுமி விரத நாள் எல்லாம் கூடி வர நாள்ல மதியம் 12 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள, அதாவது அப்ஜித் முகூர்த்தம் தொடங்கிய பிறகு நீங்க 8 தேங்காய் உடைத்து தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும். இந்த 8 தேங்காயில தீபம் போடுறது பார்த்தா சிம்பிளா தெரியும். சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அரிய கிரக சேர்க்கை வந்தப்ப நான் parigaram சொல்லும் போது நிறைய பேர் வந்து சந்தேகத்தோட வந்து இந்த parigaram செஞ்சாங்க. parigaram செஞ்ச இந்த தேங்காய் தீபம் ஏற்றிய எல்லாருக்குமே அவர்கள் நினைத்தது நடந்தது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட 100% தீர்வை கொடுத்த இந்த கடன் தீர்வதற்கான இந்த பரிகாரத்தை இந்த பௌர்ணமி தினத்தில் ஆடி பௌர்ணமியில ஆடி 23 ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணியிலிருந்து 2 மணிக்குள்ள 8 தேங்காயில தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். கடன் எப்பேற்பட்ட நிலையில் இருந்தாலும் சரியாகும். வட்டியே கட்ட முடியல, அவமானமா இருக்கு, வேதனையா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சா அந்த வேதனை சரியாகும், அவமானம் சரியாகும். கடன் கட்டுவதற்கான வழியை மகாலட்சுமி காண்பிப்பார். அஷ்ட ஐஸ்வர்யங்களை தன்னுள் வைத்திருக்கும் லட்சுமி நினைத்தால் நம் கஷ்டத்தை தீர்ப்பதற்கான வழியை, அதிர்ஷ்டமான வாய்ப்பை, அனுகூலமான தீர்வை உடனடியாக தருவார்.
லக்ஷ்மி தான் செல்வத்திற்கு அதிபதியும் போது கடன் தீர்வதற்கு நமக்கு பண வரவு வேணும். பண வரவை தருவதற்கு இந்த வழிபாடு பெரிய அளவிலான வெற்றியை தரும். உங்களோட பணம் வெளியில சிக்கி இருந்தாலும் வரும். நீங்க யார்கிட்டயாவது ஏமாந்திருந்தாலும் அந்த ஏமாற்றத்திற்கான நிவாரணம் கிடைக்கும். உங்களுக்கு பணமே வரத்துக்கு வழியில, ஆனா கடன் கழுத்தை நெரிக்குது, கண் விழி பிதுங்கி நிக்கிறோம்னா கண்டிப்பாக பண வரவிற்கான வழியை இந்த parigaram உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இந்த parigaram கடவுள் உங்களுக்கு கொடுத்த கடைசி வாய்ப்புன்னு நம்புங்க. கடைசி வாய்ப்பை தவற விடாமல் செய்வோம். இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை போகும்போது 60 கிலோமீட்டர் தொலைவிலையும், கள்ளக்குறிச்சியிலிருந்து சேலம் நோக்கி வரும்போது 30 கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இந்த பௌர்ணமி நாளில் மதியம் 12 மணியிலிருந்து 2 மணிக்கு தான் இங்கே அபிஷேகமும் தீபாராதனையும் மகாலட்சுமிக்கும் நவகிரகத்துக்கும் அஷ்டலட்சுமிக்கும் நடைபெறும். அப்ப அந்த அபிஷேகம் முடிந்து தீபாராதனையின் போது நீங்களும் தீபமேற்றி இந்த 8 தேங்காய் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அடுத்த வருடம் உங்களுக்கு கடன் என்பது ஜீரோவாயிடும். உடனடியாக கடன் தீர்வதற்கான வாய்ப்பை, அதற்கான வழியை மகாலட்சுமி காண்பிப்பார் என்ற நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். வாழ்க்கையில் கடன் இல்லாத வாழ்க்கையும் கஷ்டம் இல்லாத வாழ்க்கையும் பெறுங்கள். திருமண தடை உறுதியாக நீங்கும். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்துக்கு வரணும்னாலும் முன்பதிவு பண்ணிடுங்க. அல்லது ஆலயத்தோட லொக்கேஷன் எங்க இருக்கு, எப்படி வரணும்னாலும் நீங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க டீடைல்ஸை பெற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை, வளர்ச்சியை, முன்னேற்றத்தை, மாற்றத்தை இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை தரும். 12 ஆண்டுக்கு பிறகு வந்த இந்த அற்புதம் உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்கும், முன்னேற்ற வைக்கும், வெற்றி அடைய வைக்கும், சரித்திரம் படைக்க, சாதனை படைக்க செய்யும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை நேரடியாக ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு நீங்க ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் வழியா ஷேர் பண்ணணும்னு நினைச்சா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாகவே நீங்க நேரடியாக ஷேர் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னொரு சிறந்த சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல் மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.